கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று புனித ஜெபமாலை அன்னையுடைய விழாவை கொண்டாடுகிறோம். இன்று புனித அந்தோணியாருடைய நவநாளிலே இருக்கிறோம். இன்று நாம் அனைவரும் ஆண்டவரை தேடி, ஆண்டவா அருள் செய்யும் என்று ஆண்டவரை தேடி வந்திருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் எதிர்பார்க்கிற சில நன்மைகளை அடைவது மட்டும்தான் வாழ்க்கையின் நிறைவு என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சங்கடங்கள், அந்த சங்கடங்கள் நீங்கினால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். சில தேவைகள் நிறைவேறினால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பெயர்கள் விண்ணகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை குறித்தே நீங்கள் மகிழுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? எனவே நீங்களும் நானும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் நாளும் வளர நமக்கு வயதாகிறது. ஆனால் இறைவனோடு உள்ள உறவிலே, பற்றிலே, பந்தத்திலே வளர்கிறதா என்று சிந்திக்க வேண்டும். இன்று ஜெபமாலை அன்னை நம் அனைவருக்கும் சில வழிகளை காட்டுகிறார். மனம் திரும்பு, இந்த ஜெபமாலை வழியாக நீர் அவரோடு இணைந்திரு, இந்த ஜெபமாலை வழியாக பிறருக்காக பரிந்துரை, இந்த ஜெபமாலை வழியாக நீ அருள் பெற்றுக்கொள், அருள் நிறைந்து கொள் என்று அன்னை மரியா சில அடையாளங்களை, வழிகளை காட்டுகிறார். புனித பதுவை அந்தோணியாரும் அவரும் சில அடையாளங்கள் வழியாக நமக்கு வழிகளை காட்டுகிறார். நாம் இந்த மறையுரையிலே சிந்திப்போம் இருவரை குறித்து, அந்த அடையாளங்களை குறித்து, அந்த வழிகளை குறித்து. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இந்த உலகத்திலே எப்படி படிக்கிறவன் அந்த தேர்ச்சி அடையாவிட்டால் அவன் வருடம் முழுவதும் படித்து வீண் என்று சொன்னேனோ, அதுபோல நம்முடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து விண்ணகத்தை அடையாவிட்டால், அந்த இறைவனோடு நாம் கலக்காவிட்டால் நாம் வாழ்ந்து வீண் தானே. பிரியமானவர்களே, நான் ஆன்மதாகம் என்ற ஒரு பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த ஆன்மதாகத்திலே ஒரு கட்டுரை எழுதி கொண்டிருந்தேன். அந்த கட்டுரை எழுதி கொண்டிருக்கும் போது ஒரு சகோதரன், அவன் எப்பொழுதும் அவன் கொஞ்சம் எம்ஆர் மென்டலி ரிட்டார்டட், கொஞ்சம் அப்படியா இப்படியா நிற்பான். அவன் வழக்கமாக வந்து மண்டியிட்டு சிலுவை வாங்கி கொள்வான். பிறகு அவன் ஏதாவது கேட்டு வாங்கி கொண்டு போய் விடுவான். அன்றைய தினம் நான் கட்டுரை எழுதி கொண்டிருக்கும் போது வந்து, ஃபாதர் என்ன எழுதுறீங்க அப்படின்னா, ஏன்பா கட்டுரை எழுதிக்கிட்டு இருக்கிறேன் புத்தகத்திற்கு அப்படின்னு சொன்னேன். சரிங்க ஃபாதர், நான் ஒன்று கேட்குறேன், கேட்கலாமா அப்படின்னா. சரிப்பா கேளு. இல்லை, நீங்கள்லாம் சாமியார் ஆயிட்டீங்க, உங்களுக்குன்னு குடும்பம் இல்லை, உங்களுக்குன்னு மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, எல்லாத்தையும் இட்டுட்டு வந்துட்டீங்க, இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இத்தனையும் நீங்கள்லாம் செஞ்சுட்டு எதுக்காக ஃபாதர் அப்படின்னா. ஏண்டா நான் மோட்சத்துக்கு போகிறதுக்கு தான். ஒரு வேளை இத்தனையும் செஞ்சு நீங்கள் மோட்சத்துக்கு போவாட்டி ஃபாதர்? அடப்பாவி, இத்தனையும் செஞ்சு நீங்கள் மோட்சத்துக்கு போவாட்டி ஃபாதர் அப்படின்னா. எனக்கு அதுக்கப்புறம் கட்டுரை எழுத தோணலை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பச்சை மரத்திற்கே கேடு என்றால் பட்ட மரத்திற்கே எதுக்காக கேடோ ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அவரவருடைய வாழ்க்கை கதி, அவரவருடைய போக்கு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு தூரம் உங்களுடைய வாழ்க்கையின் நிறைவு உங்களுக்கு தெரியும். வாழ்க்கையின் நிறைவு என்று சொல்லும்போது எந்த வீடு கட்டினோம், எவ்வளவு நம்முடைய வங்கியில் பேலன்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான சாப்பிட்டோம், என்ன பெட்டில் உறங்குறோம், என்ன மாதிரியான துணிமணி, என்ன மாதிரியான நகை பட்டாடை, அதெல்லாம் வாழ்க்கை. உங்களுடைய புண்ணியங்கள் எவ்வளவு சேர்த்தீர்கள், விண்ணக செல்வத்தின் சேர்ப்பு, அதுதான் வாழ்க்கை. இன்று கண்ணை மூடினால் நீங்கள் விண்ணகத்தை அடைய முடியுமா? இன்று கண்ணை மூடினால் இறைவனோடு இறைவனாக கலக்க முடியுமா? கலக்க செய்கின்ற காரணிகள் தான் உங்களுக்கு புண்ணியங்கள், விண்ணக செல்வம் என்றால். அந்த விண்ணகத்தை விண்ணக செல்வத்தை நீ சேர்த்து வைத்திருக்கிறாயா? அதுதான் நீ வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம். அதுதான் ஒவ்வொரு நாளும் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு கொடுக்கிற மணிமகுடம் என்று சொன்னால் அத்த அந்த அத்தகைய ஒரு புண்ணியத்தை உன்னால் சேர்த்து வைக்க முடிகிறதா? இன்று புனித அந்தோணியாரை நாம் போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம். அந்தோணியாரை எனக்கு பரிந்துரை என்று சொல்லுகிறோம். அதே போல அன்னை ஜெபமாலை அன்னிடத்திலும் நான் வேண்டிக் கொள்கிறோம். இருவரும் அவரவருடைய வேலையை முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். அவரவருடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் மணிமுடியை அவர்களுக்கு சூட்டிவிட்டார். நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே என்று அவர்களை சேர்த்து கொண்டார். காலங்காலமாக உங்களுக்காகத்தான் இந்த விண்ணகம் காத்திருக்கிறது, வாருங்கள் என்று சேர்த்து கொண்டார். அதுபோல உங்களை அரவணைப்பது எப்போது? உங்களை ஆண்டவர் உயர்த்துவது எப்போது? உங்களுக்காக இந்த கோடான கோடி பரிசுத்தவான்கள் முன்பாக அந்த இறைவன் கரம் விரித்து உன்னை அரவணைப்பது எப்போது? பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த உலகின் வாழ்க்கையும் இந்த உடலின் வாழ்க்கையும் எல்லாம் கொஞ்ச காலம். இப்போதுதான் நாம் சிறுவனாய் வாழ்ந்தது போல இருக்கும். அதுக்குள்ளே இவ்வளவு தூரம் நாம் வளர்ந்திருப்போம். இன்னும் கொஞ்ச காலம் இந்த பூமியிலே வாழ்ந்து நாம் போகிற நான் வீட்டிற்கு, நமது வீட்டிற்கு போய் சேருவோம். அதுதான் நமக்கு கொடுக்கக்கூடிய உன்னதமான உயர்வான நம்முடைய வீடு, நம்முடைய சொந்தம், நம்முடைய இருப்பு என்று சொன்னால் அதற்காக உங்களால் தயாரிக்க முடிந்ததா? அதற்காக உங்களால் வாழ முடிந்ததா? அந்த நிறைவை எட்ட முடிந்ததா? சரி, இன்று அன்னை மரியாளும் இந்த புனித அந்தோணியாரும் எப்படி அந்த நிறைவை எய்தார்கள்? அவரிடத்திலே காணுகின்ற சில அடையாளங்களை வைத்து நாமும் அதனூடே ஒருத்தர் நடந்து போனால் அந்த தடத்தில் நாமும் நடந்து போவோம் இல்லையா? அப்படியாக இவர்கள் நடந்த சில வழிகளை வழிகளின் அடையாளங்களை நாம் பார்ப்போம். முதலாவதாக அன்னை மரியாளுடைய அடையாளங்கள் என்ன என்று சொன்னால், ஆண்டவரே பேசும் அடியா நான் கேட்கிறேன், இதோ உமது அடிமை உம் வார்த்தைப்படி எனக்கு ஆகட்டும் என்று கீழ்ப்படிதல். இதோ உமது அடிமை என்று தாழ்த்தி கொள்கிற தாழ்ச்சி. அந்த ஆண்டவர் சொல்வதற்கெல்லாம் தன்னுடைய விருப்பத்தை விட்டு அவர் விருப்பப்படி வாழ்கின்ற அந்த வாழ்க்கை. இறுதி மட்டுமே ஆண்டவரே பேசும் அடியா நான் கேட்கிறேன் என்று அவர் வழி தன் வழி, அவர் சித்தம் தன் சித்தமாக எந்த சூழ்நிலையிலும் அவருக்காக கடவுளுக்காக வாழ்ந்த விதம். அந்த வார்த்தையே தனது வயிற்றிலே சுமந்த அந்த மகப்பேறு மாதா ம மகப்பேறு மாதா அந்த கருவறையிலே இயேசு, அது கடவுளா மாதாவா, அது மாதாவா கடவுளா, அந்த அளவுக்கு வாழ்வதை நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்று சொல்லுகிற அளவுக்கு தன் இரத்தத்தை தன் இரத்தத்தை அவர் இரத்தமாக, தனது சதை அவர் இரத்தம் அவர் சதையாக கொடுத்த அன்னை மரியார். அப்படியாக இரண்டர கலந்தவர் அன்னை மரியா. அவர் செய்த வாழ்ந்த விதம் என்ன? ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற அந்த கீழ்ப்படிதல். நீங்களும் நானும் அந்த நிறைவை அடைய வேண்டும் என்றால் ஆண்டுடைய வார்த்தையை தேடி கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். Praise the Lord. ஆண்டுடைய வார்த்தைக்கு தேடி தேடி கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். அந்த அந்த கற்றுக்கொள்ளுதலுக்கு, அந்த தேடி அடைவதற்கு, அந்த வார்த்தையை கேட்டு நாம் பெறுவதற்கு இந்த தாழ்ச்சி அவசியம். தாழ்ச்சி அவசியம். தாழ்ச்சியோடு பாருங்கள், அமர்ந்திருக்கிறீர்கள், தாழ்ச்சியோடு ஓடி வந்திருக்கிறீர்கள். நான் இந்த இடத்திற்கு போவேன், ஆண்டுடைய வார்த்தை கேட்பேன், இது அவசியம். ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கின்ற அந்த வாழ்வு அவசியம். அப்போதுதான் அந்த வாழ்வின் நிறைவை நீங்கள் எட்ட முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த அன்னை மரியா நமக்கு கொடுக்கிற ஒன்று, ஒரு அருமையான ஒரு அருளின் அடையாளம் என்ன? ஜெபமாலை. இன்று ஜெபமாலை அன்னையுடைய வரலாறு நமக்கு தெரியும், எப்படி வந்தது என்று தெரியும். இந்த ஜெபமாலையை ஏன் ஜெபிக்க வேண்டும்? சபையார்கள் சொல்கிறார்கள் சாத்தானின் மாலை என்று. ஆனால் இந்த அன்னை மரியா சாத்தானின் மாலை நமக்கு தருவாரா? கண்டிப்பாக இல்லை. இது அருளின் மாலை, இது பக்தி மாலை, இது ஆசீர் மாலை, இது நமக்கு கடவுளுக்கு நமக்கும் கொடுக்கிற ஒரு உறவு மாலை, ஒப்புரவு மாலை, நமக்கு கொடுக்கிற கடவுளின் இரக்க மாலை, நமது பாவத்திற்கு பரிகார மாலை, அப்படியாக கடவுளோடு நமக்கு பரிந்துரைக்கிற பரிந்துரைப்பு மாலை, நமக்கும் கடவுளுக்கும் உடைய இணைக்கிற ஒரு ஒப்புரவு மாலை, இப்படியாக நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஜெபமாலை ஒரு அருளின் பொக்கிஷமாக இருக்கிறது. எனவே நாம் ஜெபிக்கலாம், கண்டிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கலாம். ஜெபிக்கும் போது ஜெபிக்கும் போது இந்த ஒன்று தெசலோனியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்திலே இடைவிடாது ஜெபியுங்கள். அது எப்படிங்க இடைவிடாது ஜெபிக்க முடியும்? பிரியமானவர்களே, கோட்டப்பாளையத்திலே ஒவ்வொரு முதல் சனிக்கிழமையிலும் நாங்கள் ஒரு மணியிலிருந்து ஆறு மணி வரை தொடர் ஆயிரம் மணி ஜெபமாலை சொல்கிறோம். அதே போல் ஒவ்வொரு அக்டோபர் மாதத்திலும் அந்த மாதத்தின் இறுதியிலே நாள் முழுவதும் நாள் முழுவதும் நாங்கள் ஜெபமாலை சொல்வோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் மாலையிலே ஆறு மணிக்கு அங்கு ஜெபமாலை சொல்லப்படும். இப்படி ஜெபமாலை வழியாக அந்த கடவுளுடைய ஆசிரை, அது மகிழ்ச்சி, ஒளி, மகிமை, துயர், மாட்சி, அந்த மறை உண்மைகளிலே கடவுளை மக்கள் தேடுவதை நான் பார்க்கிறேன். பிரியமானவர்களே, எனவே நீங்கள் ஜெபமாலை ஜெபித்து ஆண்டவருடைய ஆசிரியை வளரலாம். இந்த ஜெபமாலை கடவுளுடைய அந்த வாழ்வை, இந்த சால்விபிக் பிளான் ஆஃப் காட், கடவுளின் மீட்பின் திட்டத்தை நமக்கு தியானிக்க அது உத உதவுகிறது. நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு ஒப்புரவை அது உண்டாக்குகிறது. எனவே ஜெபமாலை ஜெபிப்பது தவறில்லை. இந்த ஜெபமாலை உனக்கு ஆசிருக்கு மேல் ஆசிராய், நீ ஜெபிக்கிற யாவருக்கும் அது கொடுத்து கொண்டே இருக்கும். புனித அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதர்கள் யாவரும், அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு உள்ள புனிதர்கள், அவர்கள் இந்த ஜெபமாலை வந்த பிறகு அனைவரும் ஜெபமாலை பக்தியிலே அவர்கள் வேரூன்றினார்கள். அந்த ஜெபமாலை கடவுளோடு இணைக்கிற ஒரு பொக்கிஷமாக நினைத்தார்கள். எனவே நீங்களும் ஜெபித்து அந்த அருள் அருளின் நிறைவை அடையலாம். புனித பதுவை அந்தோணியாரிடத்திலே காணுகின்ற சில அடையாளங்கள். முதலாவதாக அவருடைய உடை. நாங்கள் எப்படி இந்த கேசக்கு போட்டுக்கிறோமோ அதுபோல உடை. ரெண்டாவது அவர் இடுப்பிலே கட்டியிருக்கிற கச்சை. மூன்றாவது லீலி மலர். நான்காவது ஜெபமாலை, விவிலியம், இயேசு, இயேசு குழந்தை பாலன், சிலுவை. இந்த ஏழு அடையாளங்கள் அவரிடத்தில் இருப்பதை பார்க்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவருடைய உடை என்ன அடையாளம்? அது கடவுளுக்காக தன்னை அர்ப்பணித்த அர்ப்பணத்தின் அடையாளம். கலாத்தியர் திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, தாயின் வயிற்றில் இருந்தபோதே என்னை தனக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அழைத்த கடவுள் என்று பவுலடியார் சொல்லுவார். எனவே கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் தன்னை போல அவர்கள் தனித்து அவர்கள் கடவுளுக்கென ஒப்பு கொடுக்கிறார்கள். அவர்கள் தந்த உடை அது கடவுளுக்காக நேர்ந்து கொண்டதை குறிக்கிறது. ஒரு காவல், ஒரு போலீஸ்காரருடைய உடை பார்த்த உடனே இவ போலீஸ்காரர். ஒரு டாக்டருடைய உடையை பார்த்ததும் இவர் டாக்டரு. உடையை கண்டு அவருடைய தொழிலை, அவருடைய துறையை, அவர் செய்ய வேண்டியதை நாம் அறிகிறோம், அவருடைய பொறுப்பை அறிகிறோம். அதுபோல இங்கு வந்ததும் ஒரு கேசட்டில் இருக்கிற ஒரு உடையில் இருக்கிற அந்த அவரை பார்த்து இவர் ஃபாதர், அவர்கிட்ட நம்ம போகணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த உடை கடவுளுக்கான, கடவுள் மக்களுக்கான அடையாளம், கடவுளுக்கு தன்னை ஏன் நேர்ந்து கொண்டதின் அடையாளம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நேர்ந்து கொண்டது எதற்கு? கடவுளுக்காக எங்களை அர்ப்பணித்தது எதற்கு? அவர் பணி செய்ய. Praise the Lord.
அப்படியாக கடவுளுக்காக, அவருக்காக, அவருடைய பிரதிநிதியாக அவருக்காக ஒப்படைக்கப்பட்ட அந்த உடை அது. எனவே இந்த உடை அவருக்கென அர்ப்பணிக்கப்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையிலே கடவுளுக்காக அர்ப்பணிக்கிறது ஏதாவது இருக்கிறதா? கடவுளுக்காக அர்ப்பணமாக நீங்கள் எதையாவது செய்து வாழ்கிறீர்களா? கடவுளுக்கு அர்ப்பணிப்பது எது? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணியுங்கள். இந்த உடை நீங்கள் உடுக்கிற அந்த உடையின் அடையாளம் என்பது மட்டுமல்ல, நான் ஒரு ஆண், ஒரு பெண், நான் ஒரு இந்த துறையிலே அந்த துறையிலே இருக்கிறேன் என்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். திருப்பாடல் முப்பத்தி ஏழு வசனம் ஐந்திலே, உன் வாழ்க்கை நடவடியெல்லாம் அவரிடத்திலே ஒப்படை, அவரையே நம்பியிரு. எனவே நம்முடைய ஒவ்வொரு வாழ்வையும் அர்ப்பணிக்கிற அந்த அர்ப்பணம் அது கடவுளுக்குரிய முதல் வழியாக இருக்கட்டும். இரண்டாவதாக அந்த பதுவை அந்தோணியாருடைய இடுப்பிலே கட்டியிருக்கிற கச்சை. பிரியமான சகோதர சகோதரிகளே, எபேசிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, உண்மையை இடைக்கச்சையாக்கி கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கச க கவசமாக அணிந்து நில்லுங்கள். புனித பதுவை அந்தோணியாருடைய சரிதையை கேட்கும்போது அவருடைய நாவு இன்னும் அழியாமல் இருக்கிறது. காரணம், அவர் உண்மையை பேசினார், ஆண்டுடைய வார்த்தையை பேசினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டுடைய வார்த்தையை பேசுகிற ஒரு நாவாக, வாயாக, ஒரு சந்தர்ப்பமாக, சூழ்நிலையாக உங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஆண்டுடைய வார்த்தையை பேசுகிற ஒரு சூழ்நிலையை அமைத்துக் கொள்ளுங்கள். திருத்தூதர் பணி பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வானதூதர் அவரிடம், இடைக்கச்சையை கட்டி மிதியடிகளை போட்டுக்கொள்ளுங்கள். அப்படியானால் ஆண்டவர் அந்த இடைக்கச்சையை கொடுப்பது எதற்கு? பணிவிடை செய்ய. பணிவிடை பெற அல்ல, பணிவிடை புரியவே வந்தேன் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா? உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்பத்திற்கு மட்டும் நீங்கள் பணிவிடை செய்பவர்களாக இருக்காதீர்கள். எந்த அளவுக்கு பிறருக்காக வாழ முடியுமோ அந்த தியாகத்தை செய்யுங்கள். அதுதான் இந்த இடைக்கட்சியை நமக்கு அறிவுறுத்துகிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உடை அர்ப்பணத்தை குறிக்கிறது. இடைக்கட்சி பணிவிடை புரிய, ஒருவர் ஒருவருக்கு பணிபுரிய நம்மை அழைக்கிறது. மூன்றாவதாக அவர் கையில் இருக்கிற லீலி மலர். இந்த லீலி மலர் தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, பாவம் செய்வோருடைய உடலில் என் ஆவி தங்குவதில்லை, பாவம் செய்வோருடைய உடலில் என் ஆவி தங்குவதில்லை. கடவுள் நம்மோடு இருந்தால்தானே நமக்கு வாழ்வு உண்டு. எவ்வளவு தூரம் நாம் பாவத்திலே வளர்கிறோமோ கடவுள் நம்மிடமிருந்து வெளியவே நிற்கிறார். கடவுள் நம்மை பா காப்பாற்ற, வாழ்விக்க, வழிநடத்த துடித்தாலும் இந்த பாவம் அவரை அணுக விடாதபடி எட்ஜிங் காட் அவுட் என்று நம்மிடமிருந்து, நம்முடைய வாழ்க்கையிலிருந்து கடவுளை வெளியேற்றி துரத்தி விடுகிறது. எனவே எவ்வளவு தூரம் நாம் தூய்மையாக, பரிசுத்தமாக, பரிசுத்தத்தின் நிறைவை நாம் அடைய வேண்டுமோ அந்த நிறைவை எட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, லேவி திருமுகம் லேவியர் ஆகமம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலே, நான் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர், எனவே உங்களை தூய்மைப்படுத்தி தூயவராகி தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவர். எனவே கடவுள் தூயவராயிருக்கிறார், நாம் தூய்மையாக இருக்க வேண்டும். கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் நாம் தூயவராக இருக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, உண்மை தூய்மை உள்ளவராக உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று பவுலடியார் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதெல்லாம் எதற்கு? நாம் தூய்மையோடு வாழும்போது மற்றவர்களுக்கு ஒரு அடையாளமாக இருப்போம், மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம். எவ்வளவு தூரம் நாம் பரிசுத்த வழியிலே தூய்மை வழியிலே நடக்கிறோமோ அந்த அளவுக்கு நாமும் அருளின் நிறைவு அடைவோம், மற்றவர்களுக்கும் வழிகாட்டுபவர்களாக இருப்போம். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே, பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீங்கள் விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்குங்கள். விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்குங்கள். முதலிலே உங்கள் குடும்பத்திலே முன்மாதிரியாய் விளங்குங்கள். நல்ல தந்தையாக, நல்ல தாயாக, நல்ல பெற்றோராக உங்களுடைய உங்களுடைய குடும்பத்திற்கு முன்மாதிரியாய் இருங்கள். எல்லா வகையிலும் உங்களுடைய பேச்சு, நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் நீங்கள் முன்மாதிரியாய் இருங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, முன்மாதிரியான மக்கள் தான் இந்த உலகத்திலே குறைவு. முன்மாதிரியான மக்கள் தான் இந்த உலகத்திலே குறைவு. பிரியமானவர்களே, புனித பிரான்சிஸ் அசிசி சொல்லுவார், அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் அவர் நன்மை செய்வார். அப்படியாக இந்த பிரான்சிஸ் எப்போது உங்களுக்கு போதிக்க வேண்டும் நினைக்கிறீர்களோ அந்த போதனை உங்களுக்கு அந்த வாழ்வை சொல்லட்டும், வாழ்வை சொல்லட்டும் என்று சொல்வார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தூயவர்களாக இருக்க வேண்டும். அந்த தூய்மை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக, முன்மாதிரியாக, சக விசுவாசிகளுக்கு அது முன்மாதிரியாக, இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழக்கூடிய ஒரு அடையாளமாக அது அமைய வேண்டும். நான்காவதாக சிலுவை. புனித அந்தோணியாரிடத்திலே இந்த சிலுவை அவருடைய ஆடையோடு இருக்கும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சிலுவை நமது மீட்பின் அடையாளம் மட்டுமல்ல. பாருங்கள், ரோமை திருமுகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சிலுவை பாவ பரிகாரமாக சொல்லப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே சிலுவை மீட்பின் அடையாளமாக சொல்லப்படுகிறது. ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே சிலுவை வல்லமையாக சொல்லப்படுகிறது. பிலிப்பியர் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தே தாழ்ச்சியின் அடையாளமாக. நாம் அனைவருக்கும் அது ஒரு மீட்பின் சின்னமாக இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் கடவுளின் மக்களாக அவருடைய சீடராக இருக்க விரும்பினால் தன்னே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு நாள்தோறும் என்னை பின்தொடரட்டும் என்று சொல்லுகிறார். அந்த சிலுவைதான் நமது அடையாளம். அந்த சிலுவைதான் வாழ்வின் அடையாளம். பிரியமானவர்களே, சிலுவை என்பது கிறிஸ்துவுக்காக, நற்செய்திக்காக, விண்ணரசுக்காக தாங்குகிற அன்றாட துன்பங்கள். அந்த துன்பங்களை தாங்க தயாராயிருங்கள். கிறிஸ்துவுக்காக தாங்க தயாராயிருங்கள். அந்த துன்பங்களை கிறிஸ்துவுக்காக, நற்செய்திக்காக, விண்ணரசுக்காக நீங்கள் தாங்க தயாராயிருங்கள். அது நீங்கள் கொடுக்கிற காணிக்கையாக இருக்கலாம். அன்றாட வாழ்க்கையிலே நல்ல நல்லவர்களாக இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டான வாழ்வை நடத்துவதிலே சிரமமாக இருக்கலாம். அப்படியாக அந்த துன்பங்கள் உங்களுக்கு மீட்பை கொடுக்கும். அந்த துன்பங்களை படுகிற நீங்கள் முன்மாதிரியாக இந்த உலகத்தில் வாழ்வீர்கள். ஐந்தாவதாக, அவர் கையிலே விவிலியம் இருக்கிறது. அந்த விவிலியம் எதை குறிக்கிறது? ஆண்டுடைய வார்த்தை. யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே வார்த்தை மனு உருவானார். எந்த அளவுக்கு கடவுளின் பிரசன்னம் அவரோடு சூழ்ந்தது, அவரிலே இருந்தது என்றால், அன்புக்குரியவர்களே, அந்த வார்த்தையான அந்த விவிலியமும் அந்த வார்த்தையான இயேசுவும் அவர் கூடவே இருக்கிறார்கள். இன்று யாரிடத்திலே கடவுள் கூட இருப்பார்? யாரோடு கடவுள் கூட இருப்பார்? யாரில் கடவுள் இருப்பார்? பிரியமானவர்களே, நான் திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள், கிளைகளாகி நீங்கள் என்னிலே இணைந்திருங்கள். யாரெல்லாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோமோ அந்த கடவுள் நம்மோடு இருக்க, நம்மோடு இணைந்திருக்க, நம்மில் வாழ நினைப்பார். உன்னிலே அத்தகைய கடவுள் இருக்கிறாரா? கடவுள் உன்னிலே இருக்கிறாரா? உன் வாழ்க்கையில் இருக்கிறாரா? கடவுள் உன் குடும்பத்தில் இருக்கிறாரா என்று பார்த்துக்கொள். எவ்வளவு தூரம் அந்த வார்த்தையின்படி நீ வாழ்கிறாயோ, கடவுளுடைய வார்த்தையின்படி நீ வாழ்கிறாயோ, அவ்வளவு தூரம் கடவுளின் பிரசன்னம் உனக்குள்ளே இருக்கும். உன்னிலே அந்த கடவுள் இருப்பார். ஆண்டுடைய வார்த்தை தான் ஆண்டுடைய பிரசன்னம். Praise the Lord, praise the Lord. அந்த அந்தோணியார் கையிலே ஜெபமாலை இருக்கிறது. இந்த ஜெபமாலை அன்புக்குரியவர்களே, புனிதர்களுடைய போர்க்கருவி, புனிதருடைய அவர்களுடைய பரிந்துரைப்பு கருவி, புனிதருடைய அருளின் கருவி. இந்த புனிதர்கள் எல்லாம் ஜெபமாலை கையில் எடுத்துக்கொண்டு அவள் ஜெபிக்கிற விதம். பிரியமானவர்களே, ஒரு முறை நியூ நியூயார்க்கு நகரை நோக்கி விமானம் சென்று கொண்டிருக்கிறது. அப்படியாக அந்த பேருந்திலே ஒரு பணக்கார இளைஞன் ஒருவன் இருக்கிறான். அவன் துடிப்பாக பல விஷயங்களை சத்தமாக பேசி கொண்டு வருகிறான். சிலருக்கு அது பிடிக்கவில்லை. அவன் பக்கத்தில் இருக்கிற ஒரு முதியவரை, முதிர்ந்த வயதில் ஒரு பெண்மணி பார்க்கிறான். அவரோ கையிலே ஜெபமாலையோடு ஜெபமாலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இளைஞன் அவரை பார்த்து பரிகாசம் செய்து, உங்கள் பேர் என்ன என்று கேட்கிறான். அந்த முதிர்ந்த பெண்மணியோ சொல்கிறார், என் பெயர் மதர் தெரசா. அதை கேட்டதும் இவன் ஆடி போய் விடுகிறான். இந்த உலகம் முழுவதும் உம்முடைய செயலை கண்டு போற்றுகிறதே, அந்த மதர் தெரசா நீங்கள் தானா? என்னை மன்னித்து கொள்ளுங்கள் என்று அவருடைய காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டானாம். அந்த மதர் தெரசா என்ன செய்கிறார்? அந்த ஜெபமாலை அவன் கையிலே எடுத்து கொடுத்து அந்த விமான பயணத்திலே சேர்ந்து ஜெபிக்க சொல்கிறார்.
அந்த ஜெபமாலை அவன் கையிலே கொடுத்து நீ போய் ஜெபமாலை செய் என்று அனுப்பிவிடுகிறார். பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கை வளர்கிறது. அவனுடைய மனைவி நோயுற்று கிடக்கிறார். பல மருத்துவங்கள் பார்த்தும் சரியாகவில்லை. அந்த ஜெபமாலை ஞாபகம் வருகிறது. அந்த ஜெபமாலை எடுத்து அவனுடைய மனைவி படுக்கையினுடைய அந்த தலவாணி அடியிலே கீழே வைத்து அவன் தூங்க செல்கிறான். அப்படியாக அவன் தூங்க சென்ற பிறகு காலையிலே எழுந்து பார்க்கிறான். அந்த மனைவி அந்த நோயிலிருந்து முற்றிலுமாய் சுகமாகி நலமாகி விடுகிறாள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபமாலை வல்லமையின் மாலை, ஆசிரின் அருளின் மாலை என்றால் அந்த ஜெபமாலை நாம் ஜெபிக்காமல் இருப்போமா? எல்லா புனிதர்களும் இந்த ஜெபமாலை ஜெபித்திருக்கிறார்கள், அருளை பெற்றிருக்கிறார்கள், பரிந்துரைக்க பயன்படுத்தியிருக்கிறார்கள். நாமும் ஜெபிக்க மறவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இருவருமே அந்த புனிதத்தின் நிறைவை எட்டினார்கள். எனவே பரிசுத்தர்கள், புனிதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நீங்களும் நானும் எப்போது பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்பட போகிறோம்? நீங்களும் நானும் எப்போது புனிதர்கள் என்று அழைக்கப்பட போகிறோம்? பிரியமானவர்களே, ஒரு கிணறு ஒரு பத்து அடியிலே இருக்கிறது என்றால் பத்தடியும் தாண்டினால்தான் இந்த கிணற்றை கடக்க முடியும், இல்லையா? பத்தடியும் தாண்டினால்தான் கடக்க முடியும், கட கடக்க முடியும். ரெண்டடி தாண்டினால் எங்கே இருப்போம்? உள்ளே கடப்போம். ஒன்பது அடி தாண்டினாலும் உள்ளே கடப்போம். எனவேதான் அந்த பத்து கன்னிகள் உவமையிலே ஐந்து கன்னியர்கள் அவர்கள் முன்மொழி உரையோராய் அந்த மணமகனோடு சென்று விட்டார்கள். இன்னும் ஐந்து கன்னியர்கள் அறிவிலிகளாக சொல்லப்பட்டார்கள். காரணம் என்ன? போதுமான எண்ணெய் அவரிடத்தில் இல்லை. அந்த எண்ணெய் என்பதுதான் நல்வாழ்வு, தூய வாழ்வு, ஏற்புடைய வாழ்வு, உகந்த வாழ்வு. அது குறைவாக இருந்ததால் அவர்கள் கொண்டு அவர்கள் வந்தபோது விளக்கு எரிந்து கொண்டிருந்தது, அவர்களுக்கும் எரிந்து கொண்டிருந்தது. நாமும் அப்படித்தான் நினைக்கிறோம். ஒரு சில நல்லதை வைத்து, ஒரு சில பரிசுத்தத்தை வைத்து, ஒரு சில தர்ம காரியங்களை வைத்து சரி என்று நினைக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்வின் நல்வாழ்வின் நிறைவை நாம் எட்டாவிட்டால் கண்டிப்பாக நாம் புனித நிலை எட்ட முடியாது, பரிசுத்த நிலை எட்ட முடியாது என்பதை அறிவோம். புனிதர்கள் வழி நடப்போம். நாமும் அந்த விண்ணரசை வாழும்போதே சுதந்திரித்துக் கொள்வோம். அருள் வேண்டி தொடர்ந்து திருப்பலியிலே ஜெயிப்போம்.